நான் இப்போ சிவமோகா பக்கத்தில் கூடலிங்கிற ஒரு இடத்துல நான் இருக்கேன். இந்த இந்த இடம் கூடலி சிருங்கேரி. அங்கே வந்து துங்காவும் பத்ராவும் சங்கமிக்கிறதுனால அதுக்கு துங்கபத்ரான்னு பேர் அந்த நதி. எல்லாரும் அங்கே பாருங்க, இந்த பக்கமாக வருது துங்கா, இந்த பக்கமாக வருது பத்ரா, இப்படி அங்கே போகிறது துங்கபத்ரா.
ಮನೆಗೆ ಈಗ ನಾಳೆ ನಾನು ಹೊಂಟ್ನಾ, ಈಗ ನಾಳೆ ರಾತ್ರಿ ಅಣ್ಣಂದು ಮಂಗಳವಾರ ತನಕ ಸೋಮವಾರ ತನಕ ಅಣ್ಣಂದು ಮೂರು ದಿನ, ಆಮೇಲೆ ಮಂಗಳವಾರ ಬರ್ತೀನಿ ನಾನು.
இந்த துங்கபத்ரா கோவிலுடைய க படிக்கட்டு அந்த கரையிலேயே அழகான ராமேஸ்வர டெம்பிள் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். இது பேலியோலித்திக் ஏஜ்ன்னு சொல்கிற அந்த பழங்காலத்து பழைய கல் பழைய கற்காலத்தோட காலத்துலேருந்து இப்போ இப்போ வரைக்கும் அந்த கோவில் இருக்குது.
ಮತ್ತು ಅವನು ರಜೆ ಹಾಕೊಂಬೋದು. ಅವರೇನು ಬಂದರೂ ಸಂಬಳ ಐತೆ, ಬರ್ದೆ ಹೋದ್ರು ಸಂಬಳ ಐತೆ ಅವರಿಗೆ. ಆಫೀಸಿಗೆ ಕರ್ಕೊಂತಾರಲ್ಲ ಶಿವಮೊಗ್ಗದಾಗೆ. ಏನಾರ ಇರ್ತಾವಲ್ಲ ಇವು ಲೆಟ್ರುಗಳು ಕಳ್ಸೋವು ಮಾಡೋವು, ಅಲ್ಲೂ ವರ್ಕ್ ಐತೆ ಅವರಿಗೆ.
அது செகண்ட் செஞ்சுரியில் இங்கே அதுக்கு வந்து ஒரு கோவில் கட்டியிருக்கா. எல்லாரும் அந்த கோவிலுக்குள்ளே வந்து பாருங்க.
ಮನೆಗೇನು ಪೂರ ಕೊಡಲ್ಲ
அதோட மொத்த வரலாறும் இங்கே இருக்கு பாருங்க.
ಅವರು, ಮನೆಗೆಲ್ಲ ಕೊಡ್ತಾರೆ ಬರೀ ಆಫೀಸಲ್ಲಿ.
கோவில் போலாம்.
நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
என்ன அப்பா வாங்க கோவில் போலாம். இங்க பாருங்க, கல்வெட்டெல்லாம் நடக்கிற இடத்துல எல்லாம் இருக்கு. பகவான் அந்த இடத்துல இருக்கிற அந்த ரெண்டு ஓட்டைக்குள்ள நம்ம சிவபெருமானை பார்க்கலாம்.
சொல்லு.
கர்ப்ப கிரகத்தை போட்டோ எடுக்க கூடாதுங்கிறதுனால இங்கேருந்து எல்லாரும் பாவனையை நமஸ்காரம் பண்ணிக்கலாம். எல்லாரும் இப்ப வெளில வந்து பாருங்க, அங்க இன்னொரு சிவபெருமானும் நந்தி பகவானும் இருக்கா. அதெல்லாம் கூட நம்ம பார்க்கலாம் வாங்கோ. எதுக்கு இடம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இப்ப வாங்க நம்ம அந்த சிவபெருமானை சேவிக்கலாம். வந்தே தேவமுமாபதிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகதரம் வந்தே பசூனாபதிம் வந்தே சூரியசசாங்கபக்னிநயனம் வந்தே முகுந்த பிரியம் வந்தே பக்தஜனாஸ்ரீயம் சவரதம் வந்தே சிவம் சங்கரம். இப்போ இந்த பிரகாரத்தை நம்ம பிரதட்சணம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, இது இந்த இடத்துல இவ்வளோ இவ்வளோ தகைய ஸ்ட்ராங்கான கல்லில் இப்படி குடஞ்சி குடஞ்சி சிற்பம் ஒரு ஓட்டை ஒரு அழகான வள ஓட்டை பண்ணியிருக்கா. இங்கே நல்லா குடஞ்சி ஒரு சிற்பங்கள்லாம் இப்படி பண்ணியிருக்கா. இதெல்லாம் நீங்கள் எங்கே பார்க்க முடியும்? இதுதான் நம்ம இந்திய நாட்டு பழகா பழங்காலத்து சிற்பங்கள். வாங்க பிரதட்சணம் பண்ணலாம்.
இங்க பாருங்க, துளசி மாடமும் இருக்கு. இப்ப சந்தி வேலையில பிரதட்சணம் பண்ணக்கூடாதுங்கிறதுனால நம்ம அப்படியே போய் அந்த துங்கபத்ரா கரையை கரைக்கு வந்து அடையலாம். இந்த இடத்துல பத்தொன்பது பேர் வைஷ்ணவ சம்பிரதாய பிருந்தாவனம், அந்த பக்கம் பத்து பேர் அத்வைத சம்பிரதாய பிருந்தாவனம் இருக்கு. அந்த அத்வைத அத்வைத சம்பிரதாய பிருந்தாவனத்தை நான் உங்களுக்கு இப்ப காட்டுறேன். அத்வைத சம்பிரதாய பிருந்தாவனத்தை உங்களுக்கு நான் இந்த வீடியோல என்க்ளோஸ் பண்றேன். நமஸ்காரம். நான் இப்போ ஷிமோகால ஷிமோ சிவமோகாங்கிற இடத்துல கூட சிவமோகா சிவமோகா பக்கத்துல கூடலிங்கிற ஒரு இடம் நரசிம்மர் கோவில். இந்த பக்கம் இந்த பக்கம் வைஷ்ணவ சம்பிரதாய பிருந்தாவனமும் அந்த பக்கம் அத்வைத அத்வைத சம்பிரதாய பிருந்தாவனமும் இருக்கிறதுனால நவ பிருந்தாவனத்தை விட இது வீசம் ஜாஸ்தி. சிவன் அது வந்து விஷ்ணு கோவில், இது சிவன் கோவில். இது ரெண்டுமே ஒன்னா வேற இருக்கு. இதை இதை விட மேல சொல்லணும்னா ரெண்டு நதியும் ஒன்னா சங்கமிக்கிறது. இது எல்லாமா ஒன்னா சேர்ந்து நிறைய நல்ல சக்தி வாய்ந்த ஸ்தலம் இது. எல்லாரும் கண்டிப்பா இந்த ஸ்தலமை வந்து பார்க்கணும். நமஸ்காரம்.
गुरु विष्णु गुरुदेवो महेश्वर गुरु साक्षात् परं ब्रह्म तस्मै श्री गुरवे नमः। गुरवे सर्वलोकानां विशेषे भवरोगिणां निधये सर्वविद्यानां श्री दक्षिणामूर्तये नमः।
Shankara Bharata Bharati Tirtha Swamigal. Sri Narasimha Bharathi six.
இங்கே மட்டும் மேலே இருக்கு லிங்கம்.
Sri Narasimha Bharathi seven. Kudali Sringeri Goshala.